எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி பாருங்கள், நாங்கள் வந்து போலூர் சைடு இருக்கிற குலதெய்வ கோயிலுக்கு நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். இப்போ வந்து போலூர்லேருந்து கிராமத்துக்கு போனோம் குலதெய்வ கோயிலுக்கு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 வருஷமாக தான் வரோம். ஸோ அதுக்கு முன்னாடிலாம் வந்து வந்ததில்லை. நாங்கள் ஏன் அதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் வரலன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமியார் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் பக்கமே வராமலே இருந்துட்டாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வீடு இருக்கிற பக்கமாக வந்து கோயில் இருக்கும். அங்கே போயிட்டு தான் வந்து பொங்கல் வைப்பாங்க தை மாதம். அவங்க அப்படியே இருந்துட்டாங்க. இவ்வளோ தூரம் வர்றதுக்கு அவங்களுக்கு பிடிக்கலையா இல்லை என்ன காரணம்னு தெரியாது, அவங்க வரல. எங்கள் மாமியார் பார்த்திங்கன்னா 5 பொண்ணு ஒரு பையன். எங்கள் மாமனார் பார்த்திங்கன்னா இங்கே தான் குலதெய்வ கோயில் போலூர் ஆண்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவார். ஆனால் எங்கள் மாமியார் வந்து அங்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அவங்க இல்லை. அதனால தான் நாங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து பங்காளிங்களை விசாரிச்சுட்டு நாங்கள் வந்து இந்த பக்கம் வந்து குலதெய்வ கோயிலுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் தனியாக வந்து இந்த ஊருக்கு வந்து எங்கே இருக்குது குலதெய்வம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து குடும்பத்தோடு வந்து வருஷம் வருஷம் வந்துட்ருக்கோம்.
அதானே நீ இது உன்னோட புள்ள இது பேரு.
ஏன்பா
கருப்பாடு.
ஏன் இப்படி பண்றீங்க நீங்க? லோகேஷே, இந்தா எடுத்து பாக்கவா.
ஷட்டர்ல சாமி இருக்கு, அங்க போய் எடுக்க சொல்லுச்சு.
எங்க?
போய் ஃபோன் வச்சுக்கிறான் பாரு, அதை எடு.
டேய் டேய், இங்க வாடா.
இந்த கோயில் பார்த்திங்கன்னா பச்சையம்மன் கோயில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குதிரை இருக்கிற பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வேடியப்பன். இப்போ வந்து பச்சைமா வந்து சாமி வந்து வெளியே கேட்டுக்கு வெளியே வச்சு பூஜை பண்ணுறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோயில் வந்து கட்ட ஆரம்பிக்க போகிறாங்க, கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா முனியப்பன் சாமி, இங்கே வந்து அம்மச்சாறு. ஸோ இங்கே எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 5 சாமி வச்சு இங்கே வந்து எல்லோரும் வந்து பொங்கல் வச்சு வழிபடுவாங்க. இப்போ வந்து பச்சையம்மன் வந்து பார்த்திங்கன்னா வெளியே இருக்கிறதுனால இங்கே வந்து அபிஷேகம்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க சாமிக்கு. கட்டடம் பார்த்திங்கன்னா மணல் கொட்டின மாதிரி இருக்கும். அதுதான் வந்து பச்சையம்மன் வந்து சன்னதி.
இங்கதான் வைங்க, அங்க தண்ணி நாய்க்கு வச்சு என்ன பண்ணுங்க? ஆள் யாரும் இல்லாதா?
போஸ் கொடு. முன்னால அவன் எடுப்பான், பாம்பை தான் எடுப்பான். போஸ் கொடுறா. இடுப்பு வந்துட்டு சொன்னேன் சும்மா. நான் எதுக்குடா கலாய்க்க போறேன்?
இப்போ கட்டிட்டு இருக்காங்க இந்த வீடு. அந்த மாதிரி இந்த அம்மா வளர்த்தா வீடு சரி வீடு இந்த மாதிரி கோயில்.
நான் எடு, நான் எடுக்கிறேன்.
நான் எல்லாமே எடுத்துட்டேன்.
பரவாயில்லப்பா. ஐயோ கூப்பிடு.
நாங்கள் பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சு சாமிக்கெல்லாம் பூஜை பண்ணிவிட்டு நாங்கள் வந்து இப்போ சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஸோ இப்படியே வந்து ஷார்ட்கட்டாக நிலத்து மேலேயே போயிட்டு ரோடு கிட்ட போயிட்டு நாங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து வண்டியில் போயிடுவோம்.
அம்மா, காட்டு இடமாமா?
ஸோ அதனால் நாங்கள் வந்து இப்படியே ஷார்ட்கட்டாக போயிட்டுருக்கோம்.
ஓமா, காட்டு இடமா இது? அதான் ஆடுலாம் மேயுது. நாங்கள் இப்போது தற்சமயம் காட்டுக்குள் பயணமிக்கிறோம். எந்த தொடர்பாக நாம் இங்கு ஒரு ஓட்டையை பார்க்கலாம். ஓட்டையை பார்த்து விட்டோம். இங்க பாருங்க, இந்த கல்லெல்லாம் அந்த காலத்துல. மா, எனக்கு தெரிஞ்சு நீ சொன்ன தப்பா ரைட்டானு தெரியல. ஆமா, அங்கதான் ஊருக்கு, அங்கேயே போயிருவோம். தம்பி, நாங்களாம் டாப் இருப்போம். தம்பி, நீ பேசுறதுலாம் அம்மா ரெக்கார்ட் தான் பண்ணும். நான் நிறைய பேசியிருக்கேன்டி வீடியோ. என்னோட ஸ்பீச்சிங் பார்த்து குரல் எப்படி தெரியுமா? எங்க போனாங்க, இங்க போனாங்க. ஏ புனித்தே, ஆ என்ன அதுக்கு அம்மா நீ தான் மாட்டுக்கோ, நானும் மாட்டேன்.
அதை மட்டும் எனக்கு சொல்றா டேய். புகழ் மட்டும்
நான் ஸ்பாட்டு கொடுக்குறேன். நான் தான் சொன்னேன் அந்த வண்டி. நான் புனித, நான் சொல்ல அந்த வண்டி தானே. நான் சிக்கோமா, சிக்கோ டாபரா. டேய் சிக்கோ டாபர்ரா பார்க்கலாமா?
டாபர்ல தெரியும்.
ம், அந்த வண்டி. நான் சொன்னா ஏன் கேட்குறேன்?
டேய், நான் இல்லடா.
பார்க்கலாமா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சிக்கோமா? ஆ சொல்ல நான் சொல்கிறேன்.
கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.